2026 சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் மதுரை தினமணி டாக்கர்ஸ் அருகே உள்ள சாலையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அண்ணாமலை, தமிழகம் திராவிட கட்சிகளின் பிடியிலிருந்து வெளிவந்துள்ளதை 2024 நாடாளுமன்ற தேர்தல் மூலம் தெல்ல தெளிவாக தெரிகிறது என்று குறிப்பிட்டார். தமிழக மக்களை 30 வருடங்களாக திராவிட கட்சிகள் ஏமாற்றி வைத்திருக்கிறார்கள் என்றும், திராவிட கட்சிகள் ஒரு பாறையாக உருவாக்கி வைத்திருப்பதை பாஜக தகர்த்து வருகிறது என்றும், தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் அன்றுதான் உண்மையான ஜனநாயக ஆட்சி அமையும் என்றும் அண்ணாமலை தெரிவித்தார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 12% வாக்குகள் கொடுத்து மக்கள் நம்மை ஒரு அரசியல் கட்சியென அங்கீகரித்து நமது செயல்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பேசிய அவர், 2026 சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்றும், அதற்கு நாம் இன்னும் ஜாக்கிரதையாக உத்வேகத்தோடு உழைக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய உச்சபட்ச வளர்ச்சி 2019 நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்னார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய உச்சபட்ச வளர்ச்சி என்பது வடகிழக்கில் ஆட்சிக்கு வரும்போது கிடையாது, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஆட்சிக்கு வரும்பொழுது கிடையாது, பஞ்சாப்ல ஆட்சிக்கு வரும்பொழுது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய உச்சபட்ச வளர்ச்சி என்பது தமிழகத்திலே ஆட்சிக்கு வரும்பொழுது மட்டும்தான் அந்த கட்சியினுடைய உச்சபட்ச வளர்ச்சி என்று அமித்ஷா அவர்கள் சொன்னார். இன்னும் கிட்டத்தட்ட நெருங்கி வந்து விட்டோம், வெற்றியை முத்தமிடும் அளவுக்கு நின்று கொண்டிருக்கின்றோம். அரசியல் பண்ணியாச்சுங்க ஐயா, வந்தாச்சு, மூன்றாவது வந்தாச்சு, காமிச்சாச்சு. ஆளத்தகுதியானவர்களா என்று பார்க்கும் பொழுது நீங்கள் இன்னும் கண்ணும் கருத்தமா இருக்கணுங்க ஐயா. ஒரு சிறு தவறு கூட இடம் கொடுக்க கூடாது. ஒரு சின்ன தவறு மக்கள் மனசு விட்டுருவாங்க. காரணம், பெரிய சாம்ராஜ்யங்களை எதிர்த்து நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் அருமை தொண்டர்களை, தலைவர்களே, ஆளத்தகுதியானவர்களா என்று பார்க்கின்ற இடத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றீர்கள். இன்னும் ஜாக்கிரதையாக, இன்னும் கவனமாக, இன்னும் பெருந்தன்மையாக, இன்னும் நேர்மையாக தமிழக மக்களுக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். நிச்சயமாக மக்கள் நமக்கு அந்த வாய்ப்பு கொடுப்பார்.